S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தம் மூன்று சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து நல்ல ஒரு மொட்டை டைப் மாடுங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கன்று என பத்து டு பன்னெண்டு நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் கறவை திறன் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல உடல் அமைப்பில், நல்ல நீட்டு போக்கில், நல்ல மொட்டை டைப்பில் செம்புத்து காரி மாடாக, நல்ல ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. கரூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. இந்த வீடியோவில் ஒன்றுக்கு மூணு மாடாக விற்பனை பதிவு போட்டிருக்கோங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை கேட்டு செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் மூணு மாடு உங்களுக்கு ஒரே பண்ணையாளருக்கு தேவைனாலும் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட கறவை திறன் ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் சொல்கிறாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரை அரை கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல தரமாக இருக்குது, நல்ல நீட்டு போக்கில் இருக்குது, நல்ல உயரத்தில் இருக்குது. இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லாமல் சுழி சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் தொட்டி எல்லாமே நல்லா எடுத்துக்குது. அதே போல் கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். கடைசியாக இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் அறுபத்தோராயிரரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். முக்கியமாக இன்னும் ரெண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. அதோட டீட்டெயிலையும் முழுசாக பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை நீங்கள் பர்டிகுலராக கேட்டு எடுத்துக்கலாங்க. சரி, இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்த்துடலாம் வாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முதல்ல குணத்தை பார்த்துடலாம். மாடு தலைச்சக்கடாரி தான், எந்த அளவுக்கு குணமாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. சைஸும் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல அகலமான சைஸில் நல்ல நீட்டு போக்கில் இருக்குது. நல்ல பெரு உருவம் கொண்ட மாடு, அளவான உயரத்தில் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு தலையீத்து சினை கிடாரிங்க. நான்கு பல் மட்டுமே பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு வாரம் டு பத்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல சிந்து பீட்டில் சரியான சைஸ் மாடுங்க, நல்ல அருமையான உடல் அமைப்புங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு பதிமூணு லிட்டர் கறவை திறன் கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஜெர்சியில் வந்து சிந்து மிக்ஸான மாடு, நல்ல ஒரு சைஸான மாடாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அருமையான உடல் அமைப்புங்க, நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்குது மாடு பார்க்க.
இந்த மாட்டோட கறவை திறன் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் கறவை எடுத்துக்கலாம். இளம்பொருள், நான்கு பல்லு தலைச்சங்கிடாரிங்க. மடியெலாம் இன்னும் நல்லாவே எடுக்கும். ஒரு வாரம் டு பத்து நாளில் நல்லா மடி எடுக்கும். அதே போல் மாட்டோட மடிக்காம்பு பாருங்கள், நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்லா இப்போவே பலமான காம்புகளாக அமைஞ்சிருக்குங்க. மாட்டை பார்த்தாலே தெரியும் நல்ல ஃபேட்டஸ்னஃப் கொடுக்கும் அப்படின்றது. முகலட்சணமும் நல்லா இருக்குது. நல்ல மடி கூச்சமும் இல்லாமல் ரொம்ப சாதுவான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல ஒரு சாதுவான மாடாகவும் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். கிளைமேட் நல்லா தாங்கும், ஃபேட்டஸ்டப் அருமையாக கொடுக்கும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நல்ல ஒரு இளம்பொருள் ஆறு ஏழு ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த சிறந்த கிடாரியாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ ஒரு பதிமூணு லிட்டர் கறவையில் நல்ல சிந்து பீட் மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. அதுவும் இல்லாத இந்த வெயில் கிளைமேட்டுக்கு ஏற்ற மிகச் சிறப்பான மாடாகவே இந்த கிடாரி அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மொத மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தொன்று, இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி ஏழு. சரி, மூணாவது மாட்டோட விற்பனை பதிவை பார்த்துடலாம் வாங்க. இந்த மாடு நல்ல கலர் பேட்ச் மாடுங்க. இந்த கலருக்காகவே நிறைய நண்பர்கள் லைக் பண்ணி வாங்குவாங்க. நல்ல ஒரு அருமையான கலர் பேட்சுங்க. செவலச்சட்டை இல்லை வெள்ளைச்சட்டை அப்படி கூட சொல்லிக்கலாம். நல்ல ஒரு அருமையான கலர் மாடு, நல்ல மொட்டை டைப்பில் தலைச்சம் கிடாரிங்க. இந்த மாட்டோட உடலமைப்பு பாருங்க, நல்ல தரத்தில் இருக்குது பார்க்கறதுக்கு. இன்னும் பல் போடாத கிடாரிங்க. மாடு நல்ல ஒரு பெட் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. சூப்பர் சூப்பராக நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியில் நல்லா வாங்கினா சுற்றி போடுற அளவுக்கு அருமையான ஒரு கிடாரிங்க. இதுவும் அளவான உயரத்தில் நல்ல முகலட்சணம், நல்ல கண் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, அந்த கலர் பேட்ச்சு இன்னும் பக்காவாக இருக்குது. எங்கள் கிராமத்துலலாம் வந்து இந்த கலர் மாடு வந்து துவரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது காளை மாடுகளை வந்து துவரை மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல கலர் பேட்ச் மாடாக இருக்குது. பல்லே போடாத ஒரு சினை கிடாரிங்க. பத்து வருஷத்துக்கு தாராளமாக மாடாகுங்க. இளம் பொருளாகவும் இருக்குது, நல்ல அருமையான கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. மாட்டை பொறுத்த அளவில் சுழியும் சுத்தமாக இருக்குது. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு ஒரு வாரம் டைம் பிடிக்கும். இந்த பல்லையும் நீங்கள் பார்க்கலாங்க, வெறும் பால் பல் மட்டும்தான் இருக்குது. இன்னும் பல் போடாமலே இருக்குங்க. ஒரு வாரத்தில் கண் இறங்கிடும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இது ஒரு தலைச்சனுக்கே ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இதுவும் நம்பி கறக்கூடிய மாடுங்க. ஃபேட்டஸ்னப் அடித்து கறக்கும், நல்ல ஃபேட்டஸ்னப் வரும். கிளைமேட்டும் நல்லா தாங்கிக்கும். நல்ல ஒரு பொறுப்பான சாதுவான மாடாகவே இந்த கிடாரியும் அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க.
அதிகமான ஈத்துக்கு மாடு வேணும், நல்ல ஆவரேஜான கறவையில் நல்ல கலர்ஃபுல்லாக வேணும், அழகில் வேணும், குட்டை மூஞ்சியில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருங்க. சும்மா நல்லா ஒரு பழுப்பு மாதிரி அழ அப்படியே குட்டி முகங்க, ரொம்ப சின்னூண்டு முகத்தில் இருக்குது மாடு பார்க்க. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரம் சொல்கிறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மூன்று மாட்டோட டீட்டெயிலையும் கொடுத்துருக்கோம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை கேட்டு விலையை அனுசரித்து தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கனாலும் நேரில் வந்து பார்த்து அனைத்து டீட்டெயிலையும் செக் பண்ணியே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.